ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சீடர்கள் இயேசுவோடு கலிலேயாவில் இருந்தார்கள். இயேசு சீடர்களோடு இருப்பது என்பது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நேரம். அந்த நேரத்தில் ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு சில உண்மைகளை சொல்லிக் கொடுக்கிறார். என்ன உண்மை அது? இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த உலகத்தில் வந்திருப்பதனுடைய காரணம் பாடுகள், இறப்பு, உயிர்த்தெழுதல். இவற்றை பற்றி அவர் சொல்லிக் கொடுக்கிறார். காலம் கடந்து போகின்ற போது தன்னுடைய சீடர்கள் இதை பற்றி பயந்துவிடக்கூடாது, அச்சப்பட்டு விடக்கூடாது என்று கடவுளின் ரகசியத்தை சொல்லிக் கொடுக்கிறார் ஆண்டவர். இயேசுவோடு இணைந்திருக்கின்ற ஒரு வாழ்வு முறை, இயேசு தன் சீடர்களோடு காலம் முழுவதும் இருக்கின்ற ஒரு வாழ்வு முறை. இப்படிப்பட்ட வாழ்வு முறையில் பல்வேறு விஷயங்களை அவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். புனித இரண்டாம் ஜான்பால் சொல்லுகின்ற போது, அவரை உற்று நோக்குங்கள், ஏனென்றால் நம் அருகில் இருக்கிறார். அவரை உற்று நோக்குங்கள். இளைஞர்களிடம் அவர் சொல்லுகின்ற போது அவரை உற்று நோக்குங்கள். திருத்தந்தை பதினாறாம் ஆசீர்வாதப்பர் சொல்லுகின்ற போது, திவ்ய நற்கருணையை சுற்றி அமர்ந்திருக்கின்ற ஒரு புதிய வழிபாடுதான் கிறிஸ்துவ வழிபாடு. கிறிஸ்து என்ற கடவுளை சுற்றி அமர்ந்திருக்கின்ற ஒரு வாழ்க்கை நிலை, இதைதான் திருத்தந்தை வழிபாடு என்று சொல்கிறார். எனவே நம்மை சுற்றி ஆண்டவர் எப்பொழுதும் இருக்கிறார், நம் அருகிலேயே இருக்கிறார், நம் கூட வருகிறார், நம்மை தட்டி கொடுக்கிறார், நம்மை தூக்கி நிறுத்துகிறார், நம் கரங்களை பிடித்து கொண்டு நடக்கிறார், நாம் கீழே விழுகின்ற போது நம்மை தூக்கி நிறுத்துகிறார். சீடர்களோடு இயேசு இருந்தார். இன்றும் தன் சீடர்களோடு, தன்னுடைய பிள்ளைகளோடு அவர் வாழ்கிறார்.
அவர் என்றென்றும் வாழ்கிறார். அவர் வார்த்தை எப்பொழுதும் பொய்த்து போய்விடாது. அவர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். எனவே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இப்பேற்பட்ட கொடைகளை கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். அவரை சுற்றியே எப்பொழுதும் திவ்ய நற்கருணை வழியாய் அமர்ந்திருக்கின்ற பாக்கியத்தை நாம் தினம் தினம் பெற்றுக்கொள்வோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களுக்கு தேவையான வரங்களை தருவதற்காக நன்றி. உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது. என் ஆயன் ஆண்டவர் எனக்கென்ன குறைவு? பசும் புல் மேய்ச்சலில் அவர் என்னை வழிநடத்துவார். இப்பேற்பட்ட அனுபவத்தை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.